இவரை தாங்க நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். மாடுபிடி வீரர். நிறைய வீடியோஸ் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு மாடுபிடி வீரரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைன்னு சொல்லி, கடைசியா ஒரு வடமஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டில் விளையாடக்கூடிய ஒரு மாடுபிடி வீரரையே கல்யாணம் பண்ண போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களோட எல்லா வாழ்த்துக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து மதுரை சொந்த ஊர். ஆனால் எல்லாருமே என்னைய தேனின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்து தேனிலேயே இருந்தனால சொந்த மாவட்டம் எனக்கு மதுரை, இவங்களுக்கு சிவகங்கை. மதுரை சிவகங்கை காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் எப்பயுமே. இவங்க வந்து சிவகங்கை திருப்பத்தூர் திருமுக்காணிப்பட்டி. இவங்க பேர் வந்துட்டு கணேஷ், மாடுபிடி வீரர் அண்ட் ஜேசிபி ஆப்ரேட்டராக வந்துட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு எப்போ எக்கா பண்ண போகிற கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பீங்க. நானும் வந்துட்டு சும்மா அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாமல் லைக் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு வழியாக வந்துட்டு கல்யாணம் ஆக போகுது. உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்கள், உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்களும் கண்டிப்பாக வேணும். ரொம்ப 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 நன்றி மக்களே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.